எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே 446வது வார சிந்தனையாக வளமான வாழ்வுக்கு வழிகாட்டு சிந்தனை ஆத்மசப்த விசாரம் பார்த்துட்டு இருக்கோம். நம்மை நாம் அறிவோம். இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறது ஸ்வாத்மான்னு சொல்றோம். பொதுவா ஸ்வ அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது என்னுடைய அப்படின்னு. ஸ்வன்னா என்ன? என்னுடைய. ஆத்மா அப்படிங்கிற ஒரு சப்தம் நம்ம கேட்டே இருக்கோம். ஒவ்வொரு சமயமும் இந்த ஆத்ம சப்தத்துக்கு வேற வேற மாதிரி விளக்கம் கொடுக்குது. ஒரு சப்தம், பொதுவா ஒரு சப்தம், ராஜசேகர்னு ஒரு சப்தம். ராஜசேகருங்கிற பேர்ல ஒரு நடிகர் இருக்கார், ராஜசேகருங்கிற பேர்ல ஒரு டாக்டர் இருக்கார், ராஜசேகருங்கிற பேர்ல ஒரு வக்கீல் இருக்கார். இப்ப இந்த ராஜசேகருக்கு வியாக்கியானம் சொல்லு அப்படின்னு சொன்னா இந்த ராஜசேகருங்கிற பேர்ல பின்னாடி என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வியாக்கியானம், அப்படிதானே? அந்த மாதிரி ஸ்வ போட்டு ஆத்மா போட்டா வக்கீலுக்கு வேற மாதிரி வியாக்கியானம், டாக்டருக்கு வேற மாதிரி வியாக்கியானம், மற்ற துறையில இருக்கிறவங்க நடிகருக்கு வேற மாதிரி வியாக்கியானம், அப்படிதானே? அந்தந்த அவர் என்ன படம் பண்ணியிருக்கார், இவர் இத்தனை கேஸ் பண்ணியிருக்கார், இவர் இந்த மாதிரி ஜெயிச்சிருக்கார், அப்படிதானே அதை சொல்ல முடியும். அந்த மாதிரி ஸ்வாத்மானா என்ன அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்லணும். அந்த உதாரணத்தை வச்சுதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது கார். நம்ம கார் பார்த்துருக்கோம்ல, அந்த கார் தான் இந்த உதாரணத்தை புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த கார்ல நம்ம டிரைவரா இருக்கோம், சாமி மெக்கானிக்கா இருக்கும். சாமிங்கிற விஷயம் இங்க நான் சொல்லலை, ஏன்னா தெய்வத்தை பத்தி இந்த இடத்துல வாக்கியமே இல்லை. ஒரு மெக்கானிக் இருக்கார். இந்த வண்டியில ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, லெஃப்ட் ஓடிச்சா ஒடிய மாட்டேங்குது, லெஃப்ட் ஓடிச்சா ஒடிய மாட்டேங்குது, ஹேண்ட்பேர் ரைட் ஓடிச்சா ஓடிய மாட்டேங்குது, அப்படியே நேராகவே நிற்கிது. இது ஒரு கம்ப்ளைண்ட். இந்த கம்ப்ளைண்ட்டை நம்ம என்ன சொல்றோம்?
மெக்கானிக் கிட்ட சொல்றோம். அவர் உடனே அதை என்ன பண்ணுவார், அது ஒடியறதுக்கு உண்டான காரணத்தை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணி நார்மலாக்கி விட்டுருவார். அப்படிதானே? இன்னொரு பிரேக் வந்து சரியாக பிடிக்க மாட்டேங்குது, இங்கே அடித்தா அங்கே நிற்கிது, உடனே அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு விஷயத்த அவர் சரி பண்ணுவார். அந்த மாதிரி ஆன்மா அப்படிங்கிறது இந்த உடம்போட உடம்போட சேர்த்து தான் நம்மளால சிந்திக்க முடியுதே தவிர உடம்பற்ற ஆன்மாவை சிந்திப்பதற்கு பெரிதும் வாய்ப்பின்றி இருக்குது. இதுதானே? உடம்போட இருக்கும்போது ஆத்மாவை பற்றி 1008 விசாரம் பண்ணிடுறோம். உடம்பு இல்லைன்னா அது என்ன ஆச்சுங்கிறது அதுக்கப்புறம் யாருக்குமே தெரியல. அது கொஞ்சம் சிக்கலான விஷயமா தான் இருக்கு. அதனால இப்போ ஒரு உதாரணத்தினால புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றோம் சுவாத்மாங்கிறது. இப்போ ஒரு வண்டியில ஹேண்டர் இல்லை, ஒரு வண்டியில வீல் இல்லை, இல்லை வீல்ல காத்து இல்லை அப்படின்னா அதை சரி பண்ணாதான் ஓடும். அப்ப அந்த காத்துக்குன்னு அந்த வண்டியில ஒரு பங்கு இருக்கு, ஒரு பங்கு இருக்கா? காத்து இல்லைன்னா ஓடாது. பெட்ரோல் இல்லை ஓடாது, டிரைவர் இல்லை ஓடாது. அப்ப அந்த கார் ஓடுறதுக்கு, அந்த இயக்கத்துக்கு டிரைவர் ஒரு காரணம், காத்து ஒரு காரணம், பெட்ரோல் ஒரு காரணம். அப்படிதானே? எல்லாம் தெரியும். பின்னாடி ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருப்பான், அங்கே போய் கூகுள் மேப்பை பார்த்துட்டு இருப்பான், லெஃப்டா ரைட்டான்னு தெரியாம. ஸோ ரூட்டு தெரியலனாலும் வண்டி என்ன போக முடியாது, எல்லாம் சரியா இருந்தாலும் போக முடியாது. அப்போ ஒரு கார் இயங்குவதற்கு அகக்காரணிகள் புறக்காரணிகள்னு வெளியில ஒரு மேடு, ஒரு பள்ளம், இல்லை எதுக்கு ஒரு வண்டி, இல்லை ஒரு சிக்னல், இதெல்லாம் கூட இந்த காரை என்ன பண்ணுது, கண்ட்ரோல் பண்ணுது. அகக்காரணிகளா பெட்ரோல் சரியில்லை, வண்டி சரியில்லை, அது காரணமா இருக்கு. அதுக்கப்புறம் ரூட்டு தெரியல, அது காரணமா இருக்கு. அதெல்லாம் தவிர அதுல உட்கார்ந்துருக்கிற ஓனர் எங்க போக சொல்றார், திருவாரூருக்கு போகணும்னா நம்ம எந்த பக்கத்துல போகணுமோ அந்த பக்கத்துல போகணும். நம்ம வந்து மாட்டி போகணும்னா, இப்போ சென்னையில் சொல்லணும்னா நான் போரூர் போகணும் அப்படின்னு சொன்னால் பாரிஸ் பக்கமாக போகிற மாதிரி, அந்த பக்கமாக போனால் தானே போக முடியும். இப்போ இது எல்லாமே அகக்காரணிகளும் புறக்காரணிகளாகவும் இருக்கு. நான் எதுக்கு இவ்வளோ பெரிய பூர்வ பீடிகா போடுறேன்னா, ஒரு ஆன்மா இறந்து விட்டது அப்படின்னு வச்சு, வெறும் தனியாக உயிர் வெளில நிற்குது அப்படின்னா அது 5 விதமான பண்பை சொல்ல வேண்டியதாக இருக்கு. இந்த ஆன்மாவுக்கு ஒரு ஸ்டெப்பு கூட நகர முடியாது. எந்த இடத்துல இறந்ததோ அதே இடத்துல தான் இருக்கும், நகரவே நகராது. இந்த ஆன்மாவால உடலின்றி நகர முடியாது, உடலின்றி நகர முடியாது எந்த இடத்துல இருந்தாலும்.
நலந்தான் மிகுந்த வீடோ காடோ புறந்திண்ணையோ தமியேன் உடல் வீழும் இடம் உயிர் துணை நின் பதமேன்னு சொல்லுவார். அப்போ ஒரு ஸ்டெப்பு கூட இந்த உடல் இல்லை என்றால் இந்த உடலை விட்ட ஆன்மாவானது நகர முடியாது, அங்கேயே தான் இருக்கும். அப்ப ஆன்மாவை குறுக்க நெடுக்க நகர விடுறது எது? உடம்பு. இந்த உடம்பை அது இழந்து விட்டால் அது புற இயக்கத்தை நிறுத்திவிடும். அப்படிதானே? சரியா? உடல் தான் ஆன்மாவோட கிரியாசக்தி. அதுக்கு அடுத்தது பாருங்க, அது வந்து காத்து மாதிரி வச்சுங்க, வண்டியில காத்து இல்லைன்னா போகாது. அதுக்கு அடுத்தது பாருங்க, இச்சா சக்தின்னு ஒரு சக்தி. மனம் இல்லை என்று சொன்னால் ஆன்மாவானது எங்கேயும் செல்ல இயலாது. இப்ப நம்ம வந்து உடம்ப விட்டுருத்துன்னா நகர முடியாதுன்னு சொல்றோம். இப்ப இச்சை அப்படிங்கிற சக்தி இல்லைன்னா உடம்பு நகரவே நகராது, புற இயக்கமற்று போய்விடும். இச்சா சக்தி இல்லைன்னா உடல் புற இயக்கமின்றி போகும். அது என்ன புற இயக்கம், அக இயக்கம்? அதை சொல்லுங்க, அது எனக்கு புரியல அப்படிங்கிறீங்க. யாரெல்லாம் முழிச்சுட்டு இருக்கோமோ அவெல்லாம் புற இயக்கத்தை பத்தி யோசிக்கணும். யாரெல்லாம் தூங்கிட்டு இருக்கோமோ அந்த நேரத்துல என்ன நடக்கிறதோ அது அக இயக்கம். கண்ணை மூடி நல்லா தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்குள்ள சுவாசம் போயிட்டு இருக்கு, கனவு வருது, ஒரு நிம்மதியான உறக்கம் வருது, மற்ற மற்ற பகுதியெல்லாம் செயல்படுது. நாளை காலம் வரைக்கும் என்ன உணவு வேணுமோ சாப்பிட்ட உணவை செரிக்குது, மலத்தை கொண்டு போய் கீழே தள்ளுது, நாளைக்கு இந்த மாதிரி வேணுங்கிறதுக்கு உண்டான ஸ்பேஸை ரெடி பண்ணி வைக்கிது. எல்லாத்தையுமே நைட்டு தான் பண்ணுது நம்ம உடம்பு. ஆனால் அது உள்ளுக்குள்ளே இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் புற இயக்கம் எதுவும் இல்லை, ஐம்புலன்களும் இயக்கமற்று போய்விடுகிறது. மேலேயே பாம்பு ஏறி போனாலும் தூங்குறவாள்லாம் இருக்கா, அப்படிதானே? இப்போ காரணம் என்ன? நான் அதெல்லாம் முழிச்சுட்டு இருப்பேன், அதெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, அந்த ஐம்புலன்களை அடைச்சாச்சுன்னா புற இயக்கம் இல்லாமல் போய்விடுகிறது. அப்ப இந்த புற இயக்கத்திற்கு காரணமானது எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? மனம்.
மனசு.
மனம் எது முழிச்சுட்ட உடனே வேலை செய்ய ஆரம்பிக்குதோ அது எவ்வளோ பெரிய சோகமா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய கல்யாண வீடா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய குதூகலமான இடமா இருக்கட்டும், மனுஷன் தூங்கும்போது எதுவுமே தெரியாது. அது ரெடி பண்ணி கண்ணை முழிச்சிட்டோம்னா சாவு வீடா, ஓஹோ இந்த இடத்துல உட்காந்துருவோம். கல்யாண வீடா, ரைட் ஓகே, அடுத்தது புடவை கட்டிக்கணும், அடுத்தடுத்த விஷயம் என்ன ஓடிட்டு இருக்கும். எந்த இடத்துல விட்டோமோ அந்த இடத்துல திருப்பி பிடிச்சிருக்கும், அப்படிதானே? அப்ப விழிப்பு என்பது உறங்கும் போது விடுகின்ற இடத்தை மீண்டும் பிடித்து புற செயல்பாடுகளை நினைப்பதற்கு உண்டான வல்லமை எதற்கு இருக்கிறதோ அதுதான் மனது. அந்த மனது வழியாக தான் இயக்க முடியும். அப்போ ஆன்மாவிற்கு மனம் இல்லை என்று சொன்னால் புற இயக்கமற்று போகும்.
உடல் இல்லைன்னா இயக்கமே இருக்காது, ஒரே இடத்துல நின்று தொலைவும். மனசு இல்லைன்னா என்ன பண்ணும்? புற இயக்கமற்று போய்விடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த உடலும் இந்த உயிரும், உடலும் இந்த உயிர் சொல்ல உயிருக்கு தானே வியாக்கியானம் கொடுக்குறோம். உடலும் உள்ளமும் மனசும், இந்த உடலும் உள்ளமும் ஒன்று சேராவிடில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, உடல்ங்கிறது ஒரு உடம்பு, உள்ளம்ங்கிறது தனி. நான் இப்ப அந்த உறக்கம் விழிப்புக்கு சொன்னேன். இது இரண்டும் இணைந்தாலே ஒழிய புலன்கள் வேலை செய்யாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புலன்கள்ங்கிறது தான் ஞான சக்தி நமக்கு. தூங்குறான்னா கண்ணு மூடி போயிடும், காது பக்கத்துல யார் பேசிட்டு இருக்காங்கிறது கேட்காது. நம்ம பாரத கதையில கூட அபிமன்யு வியூகத்தை கிழிச்சுன்னு போறான், அது பாதி முடிச்சுருக்கா பாதி மேல தூக்கி போயிடறான். அதனால வெளியில இருக்கிறதுனால உள்ள இருக்கிற சவுண்டு போகாம போச்சு, அதனால அந்த வியூகத்தை உடச்சுன்னு வர முடியாத போச்சு. அப்ப வெளியிலேருந்து உள்ள என்ன போகாது. அப்போ ஐம்புலன்களும் இல்லை என்று சொன்னால் மனது ஞானத்தை இழந்துவிடும். அந்த ஞானம் இல்லைன்னா ஒரு ஸ்டெப்பு கூட உன்னால இப்படி அப்படியும் போக முடியாது. ஞானம் இல்லாதவன் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. கண் இல்லாதவர் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு வண்ணம் தெரியாது, கதவு எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாது, அவர் என் செவுத்துல போய் நிற்பார். இப்ப ஞானம் இல்லைன்னா எதுவுமே செயல்பட முடியாது. இப்ப காது நம்ம சொல்றது பாஷை புரியல, அவர் கேட்கல, பின்னாடி இருக்கிறவன் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்கான், முன்னாடி இருக்கிறவன் செவிடம் வண்டி ஓட்டுறான்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கான்? கேட்காதே. அப்ப அந்த ஞானம் என்ன பண்ணாதே, செயல்படாதே. அப்போ உடலும் உள்ளமும் இணைந்தாலே ஒழிய இந்த ஞானம்ங்கிறது ஆன்மாவுக்கு கிடைக்காது. அது சரி, இந்த உடலையும் உள்ளத்தையும் இணைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பாலம் எது? இணைக்கணும்ல. உடல் தனியா இருக்கே, இது இயங்கக்கூடிய வஸ்து. உள்ளம் தனியா இருக்கே, அதை நினைக்கக்கூடிய வஸ்து. அதுக்கு எப்படி ஞானம் வருது? புலன்கள் வழியா வருது. இந்த புலன், இந்த உடல், இந்த உள்ளம், அதுதானே உடல், புலன், உள்ளம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மூர்த்தி இணைக்கிறது எது? உயிர் இணைக்கிறது.
புரியல? எஸ், பிராணன்கிற ஒரு காற்று. அந்த காற்று இந்த புலன்களையும் இயக்கும், உள்ளத்தையும் இயக்கும், உடலையும் இயக்கும். பிராணன் போயிடுத்து அப்படின்னு சொன்னா இந்த உடல் இயக்கம் நின்றுவிடும், புலன் இயக்கம் நின்றுவிடும், அகப்புற இயக்கம் நின்றுவிடும். அப்ப இது மூணுத்துக்கும் ஒரு நேர்கோடு எது? பிராணன். உயிர் இல்லை, உயிர் சத்தத்துக்கு போவே இல்லை. நான் அதாவது பிராணன்னு தனி பேர் சொல்றேன். மூச்சு அவ்வளவுதான். நம்ம அந்த அந்த ரொம்ப எல்லாம் ரொம்ப சிந்திக்க வேண்டாம். பெரிய லெவலுக்கே யாருமே போக வேண்டாம். அதுதான் பயமா இருக்கு எனக்கு. பெரிய லெவலே போகக்கூடாது. ஆத்ம சப்தம்னு கேட்டாலே உடனே தாவிடும் நம்ம மனசு, உடனே தாவும். பெரிய வெறும் பிராணன், மூச்சு காத்து. நான் ரொம்ப அதிகமாலாம் போவேன். சாதாரண லேமேனுக்கு நடத்தின பாடம். மூச்சு காத்து ஒத்துப்பீங்களா ஒத்துக்க மாட்டீங்களா? வெறும் மூச்சு காத்து. இந்த மூச்சு காத்து இல்லைன்னா உடம்பு என்ன ஆகும்? இயங்காது. மூச்சு காத்தை அடைச்சி போயிட்டா தொப்புன்னு கீழே விழுந்துருவான், மயக்கம் வந்துடும். அவனுக்கு நம்ம எந்த இடத்துல இருந்தோம் எந்த இடத்துல நடந்தோங்கிறது தெரியாது. அப்ப பிரக்ஞையும் என்ன போயிடும்? போயிடும். இந்த உடலும் போயிடும், உள்ளமும் போயிடும். இந்த உடலும் உள்ளமும் போனதுனால ஞானம் பயனற்று போயிடும். அப்ப அந்த ஞானத்தினால போயிடும். சிம்பிள், மூச்சு காத்து. இப்ப இந்த மூச்சு காத்து இல்லைன்னா இந்த மூணுமே இதான். இது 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 மூணும் தான் ஆன்மாவுக்கு பணியாளர். ஒன்று இச்சா சக்தி, ஒன்று ஞான சக்தி, ஒன்று கிரியாசக்தி. அப்ப ஆன்மாவின் கிரியாசக்தி எது? வா. ஆன்மாவின் ஞான சக்தி எது? அவ்வளோ அவ்வளோ. ஆன்மாவின் இச்சா சக்தி எது? மனம். அவ்வளவுதான் மேட்டர். இப்ப ஆன்மா தான் டிரைவரு. நான் லெஃப்ட் திருப்பணும், ஹேண்ட்பேரை திருப்பணும், நான் வண்டியை நிறுத்தணும், பிரேக் அடிக்கணும், அப்படிதானே? நான் எதை பண்ணணுமோ அதை பண்ணணும். நான் திருப்பணும்னு நினச்சி பிரேக் அடிச்சேன், லெஃப்ட் ஓடிக்கணும்னு நினச்சி ரைட் ஓடிச்சா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க, விஷயமே வேற போயிடும். அதனால இந்த ஆன்மா இந்த பிராணன் வழி இந்த உள்ளத்துக்கு, இந்த உடலுக்கு, இந்த புலனுக்கு, இது மூணும். இப்ப இந்த பிராணன் யார் சொல்றதை கேட்கறது?
அந்த பிராணனை இயக்குகிற வஸ்து, அந்த பிராணன் இருக்கிற வஸ்து, இயக்குகிற வஸ்து கிடையாது. ஆன்மா இயக்காது, ஆத்மசப்தம் இயக்காது. இப்ப இந்த சுவாத்மாங்கிற பண்புக்கு இவனை பொறுத்த வரைக்கும், இந்த சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் சுவாத்மாங்கிறது எதுவுமே பண்ணாது, சந்நிதி மாத்திரத்துல நிற்கும். அப்படியே அந்த சந்நிதியில இது சலிக்கும், எந்த சம்பந்தமும் வச்சுக்காது. இந்த உடம்பு கூட எந்த சம்பந்தமும் இருக்காது. அது என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஆன்மாங்கிறது ஒரு காந்த மாதிரி. அந்த காந்த அலை இருக்குல்ல, அந்த அலை இரும்பை கண்டா என்ன பண்ணும்? இழுத்துக்கும். அந்த மாதிரி இந்த பிராணனை தன் வசப்படுத்திக்கக்கூடிய ஒரு காந்த சக்தி தான் ஆத்மான்னு சொல்லு. அதுதான் சுவாத்மா. புரியல? பிராணனை தன்வயப்படுத்தக்கூடிய ஒரு காந்த சக்தி. அந்த காந்த சக்தி அப்படிங்கிறது இருக்கிற வரைக்கும் இந்த நாளும் வேலை செய்யும். அந்த காந்த சக்தியை அந்த ஆன்மா இழந்துட்டு அப்படின்னு சொன்னா இந்த நாளையும் விட்டுரும். அந்த காந்த சக்தியை அது இழக்கிற நாளை மரணம் என்று சொல்லுகிறார்கள். அந்த காந்த சக்தியை அது பெறுகிற நாளை பிறப்பு என்று சொல்கிறார்கள். அந்த காந்த சக்தியை அது ஒருமித்து பயன்படுத்துகிற விஷயத்தை வாழ்க்கை என்று சொல்கிறார்கள். அவ்வளவுதான் மேட்ரு. இப்ப சுவாத்மாங்கிறது என்ன? ஆன்மாவுக்கு ஒரு சக்தி இருக்குங்கிறான். அப்ப ஆத்மயதீதி ஆத்மா அப்படின்னு சொல்றான். ஆத்மான்னு அவன் என்ன சொல்றான்னா கிரகம்னு சொல்றான். கிரகம் ஆத்மா. ஆத்மயதினா கிரஹ அப்படின்னா துப்புல் இழு அப்படின்னு சொல்றோம். ஒரு உதாரணம் பாருங்க. நம்ம கிரகங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது வெளியில சுத்தி வர்றது, ஏதோ ஒரு பாதையில சுத்தி வருதுங்கிறான். அந்த பாதை நீள்வட்ட பாதைங்கிறான், அது கரெக்டா சுத்தி வருதுங்கிறான். இது அதை எப்படி சுத்த வைக்கிறது, அது இதை எப்படி சுத்த வைக்கிறது அப்படின்னா இடையில ஒரு கவர்ச்சி ஆற்றல் இருக்கிறது. அந்த கிரகத்துக்கு என்ன ஆற்றல் இருக்கோ அதே ஆற்றல் இந்த ஆன்மாவுக்கு இருக்குங்கிறான், சுவாத்மாங்கிறதுக்கு இருக்குங்கிறான். அந்த ஆற்றல் தான், அந்த ஆற்றலுடைய சக்தி தான் பிராண பிரதிஷ்டை. இந்த ஆற்றலுக்கு பேர் என்ன? பிராண பிரதிஷ்டை. இந்த ஆன்மாவில பிராணத்தை பிரதிஷ்டை பண்ணா மாத்திரம்தான் இதை மற்றதெல்லாம் ஜாயிண்ட் ஆகும். பிராணன் போயிடுச்சுன்னா என்ன ஆயிடும்? இது எல்லாத்தையும் கட்டி விட்டுரும். அந்த ஆன்மாவுக்கு இயல்பாவே அந்த இழுக்கிற சக்தி இருக்குங்கிறான். எது இழுக்கிற சக்தி? அந்த லிங்கத்துக்கு வேற விளக்கம் கொடுக்குறான். இந்த சுவாத்மாங்கிறவன் லிங்கத்துக்கு வேற விளக்கம் கொடுக்குறான், நம்ம கொடுக்குற விளக்கம் வேற. நான் தயவு பண்ணி சொல்றேன், சைவ அன்பர்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன், நீங்க சைவ நோக்குல லிங்கத்தை பார்க்காதீங்க.
அது எதுவுமே பேசக்கூடாது, பேசிட்டா குழம்பிடும். நடுப்புற ஒரு ஷாஃப்ட் இருக்கு, நடுப்புற ஒரு ஷாஃப்ட். அது என்ன பண்ணுதுன்னா வேகமா சுத்துது. அது சுத்துற வேகத்துக்கு இந்த கையில ஒரு நூல் வச்சிருக்காங்க, இப்படி வேகமா சுத்துறேன்னு வச்சுக்கோங்க, இந்த கை மையத்தை இப்படி இழுக்கும். அது மைய விலக்கு விசைன்னு சொல்லுவோம், சென்ட்ரிபிக்கல் ஃபோர்ஸ், கிராவிடேஷன் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம். வண்டி ஓட்டும் போது டூ வீலரில் போகிறோம்னா அப்படி சாஞ்சு ஓட்டுவான் இந்த வளையிற போது. அது மைய நோக்கு விசை, மைய விலக்கு விசைன்னு அதை விஞ்ஞானம் சொல்லுது. இந்த மைய நோக்கு விசை தான் பிரம்மபாகம், உள்ள அப்படியே இழுத்துது. மைய விலக்கு விசை தான் சக்தி பாகம், இப்படி வெளியில விலகி போயிடுது. அந்த சென்டரை விட்டு விலகி போகுது. இந்த தண்ணி ஊத்துற மாதிரி ஒரு பாகம் இருக்கு இல்லைங்களா, அது விலகி போயிடுது. மைய விலக்கு விசை அதுலேருந்து ஒரு ஆற்றலை வெளியில தள்ளுது, புரியுதா? இன்னொன்னு என்ன பண்ணுது, உள்ள இழுக்குது. இந்த உள்ள இழுக்கிறது வெளியில தள்ளுறதுக்கு முதல் காரணமே, மூல காரணமே நடுப்பு இருக்கிற ஷாஃப்ட் சொல்றது, அந்த கிராவிடேஷன் ஃபோர்ஸ் அவன் சொல்றது. சோட்டுங்கிறான். அப்படி சொல்லிட்டினா ஒரு பக்கம் இழுக்கும், ஒரு பக்கம் தள்ளும். ஆனா அது ஒரு சரியான ஒரு கதி, ரிதம்னு சொல்றான். இந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. இந்த சுவாத்மாங்கிற மாதிரி ரிதம்னு சொல்றான். ரிதம்னா என்னன்னா ஒரு ஒழுங்கு, ஒரு முறை.
பொதுவான விசை.
இல்ல ஒரு ஒழுங்கு முறை விசை. அந்த அந்த ஒழுங்கை விட்டு அதை நகர்ந்து போயிடுக்குன்னா அப்பதான் மரணம் சாத்தியம்னு சொல்றோம். ஒழுங்கு. இப்ப கண்ணு அதோட வேலையை செய்யலைன்னா சரியா தெரியாது, இப்படிதானே? காது அதோட வேலையை செய்யலைன்னா அது அதுக்கு ஒரு வரையறை வச்சிருக்கான். சிஸ்டம்னு சொல்லுவோம். நம்ம வந்து மெடிக்கல்ல சிஸ்டம்னு சொல்லுவோம். நம்ம பாடியில 8 சிஸ்டம் இருக்குங்கிறான். ஆயுர்வேதம் வந்து 8 சிஸ்டம் இருக்குன்னு சொல்லுவோம். அதுல கொஞ்சம் கருத்து வேறுபாடெல்லாம் இருக்கு. மொத்தமே 8 சிஸ்டம். அந்த 8 சிஸ்டம் ஒன்று ஒன்றா ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஒன்று ஒன்றா என்ன போயிடும்?
Circulation system, blood circulation system, respiratory system.
அது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சொல்றான். அந்த சிஸ்டம் கெட்டு போச்சுன்னா அது பயன்படாது. அந்த மாதிரி இங்க சுவாத்மாங்கிறது என்ன? மீண்டும் நான் சொல்லுகிறேன், சுவாத்மா என்பது எல்லாவற்றையும் தனக்குள்ளே இழுத்து கொள்ளுகிற ஒரு ஆற்றல். அது தள்ளுற ஆற்றல் அதுல இருக்குன்னு நம்ம சொல்றோமே தவிர, அவன் இழுத்துக்கிறதுக்கு தான் பிரதானம் கொடுக்குறான், தள்ளுறதுக்கு பிரதானம் கொடுக்கல. ஏன் அப்படி சொல்றான் அப்படின்னா, அவன் எப்படி ஆராய்ச்சி பண்றான் பாருங்க. உன்னுடைய எண்ணத்தை நீ உன் வழியில் வைத்துக் கொள்ள முடியவில்லை. புரியல? என்னோட எண்ணம் தானே, என் வழியில இதை நினைக்காம இருக்கணும். சில பேர் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, என்ன பார்க்கிறோம்னு ஒதுக்கிடுவோமா? அவளை பார்த்தோன்னா என்ன வந்துடும்?
அந்த ஞாபகம் வந்துடும். அப்படிதானே? மறுத்தாலும் மறந்தாலும் நினைவுக்கு வரமாட்டேங்குது சில விஷயம். நினைக்கணும்னு நினைக்கிறோம் பகவானை, நம்ம சொல்றதை எங்க கேட்குது மனசு? நான் இதெல்லாம் வேண்டான்னு சொல்றோம், நினைக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். அதுதான் முதல்ல வந்து என்ன நிக்குது. அப்ப அது யார் கையில இருக்கே? நம்ம கையில இல்ல. ஏதோ உள்ள ஒரு இழுக்கக்கூடிய பவர் இருக்கு, அதனால அது கெட்டதையும் சேர்த்து இழுத்துக்குது. அதை நம்ம முயற்சி பண்ணா கூட தள்ள முடியாது. இயற்கைக்கு மாறுதலாக நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி அடைய முடியாது. அதனாலதான் சுவாத்மாங்கிறவன் தன்னை வெற்றி அடைய வேண்டும்னு சொல்றான். வெளியில வெற்றியை பத்தி அவன் பேசல, தன்னை வெற்றி அடைய வேண்டும். அந்த தன்னைங்கிறத அவன் எதை சொல்றான்னா, பிராணஜெயம், மனோஜெயம், சரீர ஜெயம். சரீர ஜெயங்கிறது விந்து நிக்கிரகம், அதை பயன்படுத்தாம இருக்க சொல்றான், அசையாம இருக்க சொல்றான். சவாசனம்லாம் அவனுடைய மெத்தடாலஜி, இந்த சுவாத்மாக்காரனுடைய அருமையான கான்செப்ட்லாம் இருக்கு. அது உள்ள நம்ம வந்து ஒன்னையே பிடிச்சின்னு தொங்கினா அது பெரிய கஷ்டமா இருக்கும். எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தாதான் அதோட வெயிட் நமக்கு தெரியும். ஊசி போடுறது தானே எனக்கு தெரியாதா, அரை நிமிஷத்துல நான் கத்துட்டுருவேன்னு சொல்ற மாதிரி. ஒரு டாக்டருக்கு படிக்கணும்னா 5 வருஷம் வறுத்து எடுத்துருவான். அந்த ஊசி போடுறதும் தனியா நம்ம பார்க்குறோம்னா அந்த ஊசியோட காரணம் என்ன, அது எது இழுக்கணும், எங்க இழுக்கும், ஏன் வேலை செய்யும், இப்படி இல்லைன்னா என்ன ஆகும், பிளட் சர்க்குலேஷன் என்ன ஆகும், அதை பத்தி ஆதியோடம் தான் படிப்பாங்க. ஆனா நம்ம வந்து 2 நிமிஷத்துல ஏதோ இப்படி குத்துறாங்க இழுக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிருந்தா அது என்னவாயிடும்? டிரைவர் தொழிலாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சும்மா லெஃப்ட் அடிக்கணும், ரைட் அடிக்கணும்,
ஏற போனா
அதான் அப்படின்னா வாக்கியமே இல்லை இருக்கலாம் வாழ்க்கை. அதனால சுவாத்மாங்கிற விஷயத்த நல்லா கூர்ந்தாய்வு செஞ்சோம்னா, நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா, அவன் சொல்ற கான்செப்ட் என்னன்னா, ஒரு கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு விசை, அந்த விசை உங்களுக்குள்ள இருக்கு. அந்த விசையினுடைய ஒழுங்கு ஒரு கதியில ஓடுறது. அந்த ஒழுங்கு மாறுபடுகிற பொழுது கவலை வருது, பைத்தியம் வருது, வியாதி வருது, மரணம் வருது, மூப்பு வருது. அதை ஒரே கதியில வச்சுக்க, கவலை வராது, மூப்பு வராது, வியாதி வராது. இந்த பாடியை விட்டு நீ விலகியும் வெளில போயிடு, எல்லா சௌக்கியமும். அதுக்கு நிவர்த்தியமான சொல்றான், இதை விட்டு வெளியில போகணும்னா ஒரு நேர்கோடு இருக்கு. சமாதியில் இருக்கிற அத்தனை சன்னியாசியும் ஒரு வியாதியும் இல்லாதவன். வியாதி இல்லாத போது ஆன்மாவை பிரிச்சுவாங்க. ஒரு வியாதி இருக்கக்கூடாது மோட்சத்துக்கு போறதுக்கு. சரீரம் சுத்தமா இருக்கணும். மோட்சம் என்பது முழுவதுமாய் விழிப்புணர்வு. முழுவதுமான விழிப்புணர்வு இந்த ஆன்மாவை இந்த உடலில் இருந்து அந்த கவர்ச்சி சக்தியிலேருந்து அழகா விட்டுரும், கழட்டி விட்டுரும். அது எப்படி இருக்கு அப்படின்னா, சுழற்றி விடப்பட்ட பொம்பரத்தை போன்று இருக்கிறது. இந்த பாடியில இந்த ஆன்மா சுழட்டி விடுதான், அந்த வேகத்துக்கே அது சுத்தி அப்படியே நிற்கும். அந்த வேகம் முடிஞ்சோன்னா போயிடும்.
அந்த அளவுக்கு சொல்றாங்க. அப்போ ஆத்மயதிங்கிறது அந்த கிரகம் கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல். இதான் ஃபைனல் கன்க்ளூஷன். என்ன ஸ்வாத்மாங்கிறது என்ன அப்படின்னா கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு மைய நோக்கு விசை, மைய விலக்கு விசை, அந்த இயக்கத்துக்கு காரணமான ஒரு அடிப்படை வித்து. அதுதான் இவன் எலக்ட்ரானிக் புரோட்டான்ங்கிறான், நியூட்ரான்ங்கிறான், அணுக்குள்ள சுத்தி வருதுங்கிறான், நீ எப்படி வேணாலும் வச்சுக்கோ, அது அந்த விஷயமே வேண்டாங்கிறான்.
ஓ, நடராஜா தத்துவத்திலே அதான்.
அந்த விஷயமே வேணாம். நடராஜா என்ன சொல்றாங்கன்னு சைவ சித்தாந்தம் சொல்றோம், வேண்டாங்கிற.
இல்ல, அந்த தத்துவத்துக்கு அந்த
அது சிமிலாரிட்டி பார்த்தா அது வேற, அதோட மாடல் தங்கமும் வெள்ளியும் ஒரே மாடல், பூச்சும் தங்கமும் ஒரே மாதிரி இருக்கு, ரெண்டுமே பிரகாசிக்கிறது. ஆனா இதோட பிரகாசம் வேற, அதோட பிரகாசம். சைவ சித்தாந்தம் சொல்லுகிற பண்பே வேற. அவன் சிவத்துல கொண்டு போய் சேர்க்கிறான், இவன் ஆத்மாவில் கொண்டு போய் சேர்க்கிறான். இதுக்கு அதுக்கு வித்தியாசம். இங்க கடவுள் பண்பாடு அப்படிங்கிறத இங்க பேசல நம்ம. ஆன்மாவினுடைய பண்புங்கிறது ஒரு கவர்ந்து இருக்கக்கூடிய பண்புன்னு நான் சொல்றேன். அந்த பண்புல ஒரு ஒழுங்கு இருக்குன்னு சொல்றேன். அந்த ஒழுங்கு இருக்கிற வரைக்கும் இந்த சரீரம் ஒரு நேர்கோட்டுல இருக்குன்னு சொல்றோம். அந்த நேர்கோடு படி வச்சுக்கோ வாழ்க்கை. அந்த நேர்கோடு அவன் சொல்லி கொடுக்குறான். சரீரத்துக்கு என்னது, ஆன்மாவுக்கு என்னது, மனசுக்கு என்னது, புத்திக்கு என்னது, இந்தந்த எண்ணம் இப்படி வச்சுக்கோ, இது இல்லைன்னா மாறி போயிடும் அப்படின்னு சொல்றான். அதை செய்து கொள்வதுதான் சுவாத்மா. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து. அடுத்த வார சிந்தனையாக பரமாத்மா. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.